அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி லக்ன அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். கால சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் எட்டாவது வீடு அஷ்டமம் மறைவுஸ்தானம். பனிரெண்டு ராசி லக்னங்களில் நான்கு ராசி லக்னங்கள் மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்பட்டுள்ளது. மிதுனம், கன்னி, விருச்சிகம், மீனம் இந்த நான்கு ராசி லக்னங்களும் மறைவு ஸ்தானங்கள். அஷ்டமம் என்றால் மறைவு எட்டாம் இடம். புதையல், திடீர் அதிர்ஷ்டம், மந்திரம், செய்வினை, கடன், ஆயுள், ஆரோக்கியம், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அவஸ்தையை கொடுக்கும் இடம் அஷ்டமம். உடலை விட்டு உயிர் பிரியும் இடம் அஷ்டமம். காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் அஷ்டமமாக இருக்கும்போது, மறைமுக தன்மை கொண்ட வீடாக இருக்கும்போது, இவர்களுடைய மனதில் உள்ள சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய மனதில் இருப்பதை மற்றவர்கள் கண்டுபிடிப்பது அரிதிலும் அரிது. இவர்கள் வந்து அதிர்ஷ்டத்தை நம்புவார்களா? இவர்கள் வந்து அதிர்ஷ்டத்தின் மேல் நம்பிக்கை இருக்கிறதா என்றால் எத்தனை வயது வரை தான் உழைத்து கொண்டே இருக்கிறது, எவ்வளவு நாள் தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு சில நேரங்களில் அதிர்ஷ்டங்களை நம்புவார்கள். பெரும்பாலும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் ஏதோ ஒரு மந்திரம், ஒரு சொல்லு மந்திரமோ மூன்று சொல் மந்திரமோ ஏதாவது ஒரு மந்திரம் இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கற்று வைத்திருப்பார்கள். செய்வினை மாய மந்திரம் இவர்களுக்கு அறிந்த கலை. பெரும்பாலும் விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கடன் வாங்க மாட்டார்கள். ஏன்னா இவர்கள் வந்து எப்போதும் உழைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள், சுய சம்பாத்தியம் உடையவர்கள். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதும் சுய சம்பாத்தியம் உண்டு. விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தினந்தோறும் வருமானம் வரும்போது கடன் வாங்கும் அவசியம் பெரும்பாலும் இருக்காது. இவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம், இவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை இவர்களே பெரும்பாலும் கெடுத்து கொள்ளக்கூடிய நிலை உண்டு. விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடைய உயிரை காப்பாற்ற, மற்றவர்கள் உரிமைகளை பெற்றுத்தர போராடக்கூடியவர்கள். ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானமாக விருச்சிக ராசி லக்னம் இருக்கும்போது மற்றவர்கள் உயிரை காப்பாற்ற, மற்றவர்கள் உரிமைகளை பெற்றுத்தர விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் போராடக்கூடியவர்கள். சேவை மனப்பான்மை கொண்டவர்கள். இவர்களுடைய தொழில் வேலை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இவர்கள் ஒரு முதலாளிகிட்ட வேலை செஞ்சாங்கன்னா முதலாளிக்கு பெருத்த லாபம். முதலாளி சொல்லுகின்ற வேலையை மாங்கு மாங்குன்னு நேரங்காலம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். விருச்சிக ராசி லக்னம் கால சக்கரத்தில் எட்டாவது வீடு. இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறக்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாக, பெற்றோர்களுக்கு தலைச்சம்பிள்ளையாக பெரும்பாலும் இருப்பார்கள். எங்கள் குடும்பத்திற்கு எனக்கு மேலே அக்கா அண்ணன் இருக்கிறார்கள் அப்படின்னா ஏதோ ஒரு சிலர் இருக்கலாம். பெரும்பாலும் விருச்சிக ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் குடும்பத்திற்கு முதல் பிள்ளை, தலைச்சம்பிள்ளையாக இருப்பார்கள். ஒரு ஆறு அடி உயரம், வாட்டசாட்டமாக உயரமாக வளரக்கூடியவர்கள். மேசம் விருச்சிக ராசி லக்னத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குடும்பத்தில் வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். மேசம் விருச்சிக ராசி லக்னம் வந்து செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடு. அந்த ஆயிரத்தெட்டு பிரச்சனையும் எப்போது தீரும்? ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் எது முதன்மையான பிரச்சனை அப்படின்னு அதை கண்டுபிடிக்கவே மீண்டும் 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 இவர்கள் வந்து விருச்சிக ராசியிலேயே மூன்று ஜென்மம் பிறப்பெடுக்க வேண்டும். அப்போது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி பழக்கால் ராசி. இது வந்து நீர் ராசி, சிர ராசி, ஒரு உறுதியான தன்மையை கொண்டது விருச்சிக ராசி லக்னம். இவர்களுடைய முடிவும் அப்படி தான் இருக்கும். இவர்களுடைய கோபதாபங்களும் சொர்ருன்னு மிளகாயை கடித்தது போல் தான் விருச்சிக ராசி லக்னக்காரர்களுடைய கோபதாபங்களும் இருக்கும். கோபம் இருக்கும் அளவிற்கு இவர்கள் வந்து உண்மையானவர்கள். பெரும்பாலும் குடும்பத்தை தவிர வெளியிடங்களில் பேசுவதெல்லாம் உண்மையாக இருக்கும். குடும்பத்தில் மட்டும் பெற்றோர்களிடம் உடன் பிறந்தவர்களிடம் பேசுவது பொய்யாகவே இருக்கும். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவருக்கு வருவது சாயம்னு நினைத்து கொள்பவர்கள். மற்றவர்களெல்லாம் ராஜ வாழ்க்கை வாழ்கிறார்கள், நான் மட்டுமே கஷ்டப்படுகிறேன் அப்படின்னு நினைத்து கொள்ளக்கூடியவர்கள் விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சூட்சிகமான விவரமானவர்கள். என்ன நினைக்கிறார்கள், என்ன செய்ய போகிறாங்கன்னு யாரும் யூகிக்கவே முடியாது. என் குடும்பத்தில் வந்து பெற்றோர்களே தன்னுடைய பிள்ளை என்ன நினைக்கிது, பிள்ளையினுடைய செயல்பாடு என்ன அப்படின்னு பெற்றோர்களை யூகித்து கொள்ள முடியாது.
பெரும்பாலும் தந்தையின் பேச்சுக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஒருபோதும் செவி சாய்க்க மாட்டார்கள். நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறது அப்படின்னு விதண்டாவாதம் பண்ணுவதில் விருச்சிக ராசி தலப்பிள்ளை முதன்மையானதாக இருக்கும். அதே மாதிரி தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் விருச்சிக ராசி லக்னக்காரர்களால் பெரிய அளவு ஒத்தாசை இல்லை. சமூகத்திற்கும் வெளியிடத்திற்கும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களால் பெரிய அளவு ஆதாயம் உண்டு. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் கமுக்கமாக மறைமுகமாகவே இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். பெரும்பாலும் உண்மையானவர்கள் தான். குடும்பத்தை தவிர வெளியிடங்களில் உண்மையானவர்கள். தன்னுடைய கணக்கு வழக்கில் கரெக்டாக கச்சிதமாக இருப்பார்கள். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாதுன்னு சொல்வார்கள். எண்ணம் புத்தி செயல் சனி ஆதிக்கத்தில் இருப்பதனால் விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரிய அளவு கனவு காண்பார்கள். எப்படியாவது வாழ்க்கையில் உயரணும், அப்பா அண்ணன் தம்பியை விட நான் வந்து முதலாளி ஆகணும் அப்படின்னு நீண்ட வருட கனவு இவர்களுக்கு இருக்கும். நீண்ட வருடமாக சம்பாதிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கடை வைக்கணும், சொந்தமாக தொழில் தொடங்கணும், சொந்தமாக நானே முதலாளி ஆகணும், சொந்தமாக வண்டி வாங்கி அதற்கு நான் முதலாளி ஆகணும் அப்படின்னு இவர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் இருக்கும். வீடு கட்டணும்னு நினைப்பாங்க, பல வருடமாக கட்டிக்கிட்டே இருப்பாங்க. நிலம் வாங்கி போடணும்னு நினைப்பாங்க, பல வருடமாக வாங்கிட்டே இருப்பாங்க. இவர்களுடைய அந்த ஆசை வந்து நிராசையாகவே பல வருட காலம் சென்று கொண்டிருக்கும். தினந்தோறும் வருமானம் வரும், அதை வந்து செலவுகள் தேவையில்லாத செலவாக செய்து விடுவார்கள். எவ்வளோ கஷ்டகாலம் வந்தாலும் கடன் வாங்காதவர்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். கடன் கேட்டாலும் சீக்கிரத்தில் யாரும் கடன் கொடுக்க மாட்டார்கள். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் தொழில் தொடங்குறேன், வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு கடன் கேட்டாலும் அரசாங்கத்திலோ அல்லது தனியார் துறையிலோ எடுத்த உடனே சீக்கிரத்தில் கடன் வாங்க முடியாது. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு மறைவு ஸ்தானம். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் மறைமுக எட்டாவது வீடாக இருக்கும்போது இவர்கள் வந்து வாழ்க்கையில் கோட்டை விடுவது, உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்வது, இவர்கள் இவர்களாகவே இவர்களுடைய வாழ்க்கையை அழித்து கொள்கிறார்கள். அசுவினி நட்சத்திரம் முதல் ஆயில்ய நட்சத்திரம் வரை கேது பகவானுக்கு தலை நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டுள்ளது. மக நட்சத்திரம் முதல் கேட்டை நட்சத்திரம் வரை கேது பகவானுக்கு உடல் வயிறு நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டுள்ளது. மூல நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை கேது பகவானுக்கு வால் நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டுள்ளது. மக முதல் கேட்டை வரை இடைப்பட்ட ஒம்பது நட்சத்திரங்களும் கடும் உழைப்பாளிகள். வேளா வேலைக்கு சரியான நேரத்தில் சாப்பிடுகிறார்களா அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட வேளா வேலைக்கு மூன்று வேளையும் வயிறார ருசியாக சாப்பிட மாட்டார்கள். ஒரு சிலர் சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். மற்றபடி மக நட்சத்திரம் முதல் கேட்டை நட்சத்திரம் வரை உள்ள ஒன்பது நட்சத்திரக்காரர்கள் வேளா வேலைக்கு சரியாக சாப்பிட மாட்டார்கள். உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய போதை பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகி விடுவார்கள். மக நட்சத்திரம் முதல் கேட்டை நட்சத்திரம் வரை இடைப்பட்ட ஒம்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வயிறுக்கு நல்லது பொல்லது சாப்பாடு நிம்மதியாக சாப்பிட மாட்டார்கள். இவர்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய போதை பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி விடுவார்கள். குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, வயிற்றில் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துடும். மக நட்சத்திரம் முதல் கேட்டை நட்சத்திரம் வரை உள்ள ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு இவருடைய ஆரோக்கிய பிரச்சனை என்றால் என்ன? வயிறு தான் பிரச்சனை. குடல் சார்ந்த பிரச்சனை வரும், அல்சர் பிரச்சனை வரும். வயிற்றில் பிரச்சனை வந்துச்சுனாவே உடல் முழுவதும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை, ஆயிரத்தெட்டு வியாதி நோய் வந்துவிடும். மக நட்சத்திரம் முதல் கேட்டை நட்சத்திரம் வரை உள்ள ஒம்பது நட்சத்திரக்காரர்கள் உடலுக்கு தீங்கு தரக்கூடிய கெட்ட உணவு பழக்க வழக்கங்களை தவிர்க்க வேண்டும். போதை பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். அதையே முழுமையாக பிடிச்சிக்கிட்டால் முழுமையாக உடல் ஆரோக்கியத்தை விருச்சிக ராசி லக்ன அன்பர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்து கொள்வீர்கள். இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமாக பார்த்தோமா தான். கேது பகவானுக்கு வயிறு பகுதி மக நட்சத்திரம் முதல் கேட்டை நட்சத்திரம் வரை ஒம்பது நட்சத்திரங்களும் கேதுவுக்கு வயிறு பகுதி. வயிற்றுக்கு வஞ்சனை பண்ணி உடலுக்கு தீங்கு தரக்கூடிய பழக்கத்திற்கு ஆளாகும்போது உடல் ஆரோக்கியம் இயற்கையாகவே இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு கெட்டு விடுகிறது. எப்போதும் இந்த ஒரு விஷயத்தில் விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் மிகுந்த கவனம் அக்கறை எடுத்து கொள்ள வேண்டும்.
ஜோதிடத்தில் ராசி லக்ன கட்டங்கள் பனிரெண்டு. ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் ஆயிரம் நல்ல குணாதிசயங்கள் உண்டு. ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் பத்தாயிரம் கெட்ட குணாதிசயங்கள் உண்டு. ஒழுக்கம், நியாயம், நேர்மையை நிரூபிக்கவே பூமியில் மனிதர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் அயோக்கியன் என்று தன்னை யாரும் அறிமுகப்படுத்தி கொள்வதில்லை. அயோக்கியத்தனம் பண்ணுறவன், அடுத்தவர்கள் குடி கெடுப்பவர்கள் பத்தாண்டு காலம் முழுமையாக வாழ்ந்தவர்கள் கிடையாது. அவரவர் பொழப்பை பார்த்தா அவரவர்களுக்கு நல்லது. அடுத்தவர்கள் குடிகெடுத்து இவர்கள் வந்து நூறு வருடம் வாழ்ந்தால் பரவாயில்ல, பத்து வருடம் வாழ்வதை கடுமையாக இருக்கிறது. நான்கு யுக காலத்திலும் உண்மை மட்டுமே உயர்ந்து நிற்கும். உண்மை மட்டுமே எக்காலத்திலும் மனசாட்சிப்படி ஜெயிக்கும். இதை வந்து எல்லோரும் அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அஷ்டமம் மறைவு ஸ்தானம் விருச்சிக ராசி லக்னம். இது வந்து சிர ராசி. இது வந்து பஞ்சபூத தத்துவப்படி நீர் ராசி. கிணற்று நீர். கிணற்று நீர் வந்து குடிநீராகவும் பயன்படுத்தலாம், விவசாயத்திற்கும் பயன்படுத்தலாம், அல்லது பயன்படாமலே பாசமாக எதற்கும் புரோஜனம் இல்லாமலே போகக்கூடிய அமைப்பும் உண்டு. அதனால் வந்து விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் பயன்படுற மாதிரி நடந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.